அங்க மன்னர் கர்ணன், அங்க மன்னர் கர்ணன், அங்க மன்னர் கர்ணன், அங்க மன்னர் கர்ணன்.
உனது வீரத்தையும் விவேகத்தையும் கண்டு நான் மகிழ்வது மட்டுமன்றி உன்னை பாராட்டுகிறேன். அது மன்னர் அவரது பராக்கிரமம், விடாமுயற்சி மற்றும் திறமையைக் கொண்டு தான் ஒரு உண்மையான மன்னன் என்று நிரூபித்து விட்டார்.
அங்க மன்னர் கர்ணன்,
இன்று எனக்கு அங்க தேசத்து மன்னன் என்ற பதவி கிடைத்திருக்கலாம். ஆனால் என்றுமே நான் சூத்திர புத்திரனான ராதேயன் தான் என்று சத்தியம் செய்கிறேன். தங்கள் வாழ்க்கையில் இருந்து அனைத்து துக்கத்தையும் அனைத்து துயரங்களையும் நான் போக்கி விடுவேன். உங்கள் கனவு காணுங்கள். ஆனால் விழித்தவுடன் அந்த கனவை நினைவாக்க புறப்படுங்கள். உங்கள் இலக்கை நோக்கி புறப்படுங்கள்.
அங்க மன்னர் கர்ணன்.
அங்க தேசத்தின் இலக்கு சம மரியாதை பெறுவது. அங்க தேசத்தின் இலக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவது. உங்களுக்கு என்று சுதந்திரம் தருகிறேன். உங்கள் எதிர்காலம் என்னவென்று நீங்களே தீர்மானியுங்கள். உங்கள் பிறப்பை அடிப்படையாக கொண்டல்ல.
இவ்வாறு நடக்க இயலாது.
ஏன்? நான் அங்க தேசத்து மன்னன். எனது நண்பன் ராஜகுமாரன் துரியோதனன் இளவரசனாகிவிட்டால் போதும் பிதாமகரே. அதற்கு பிறகு அஸ்தினாபுரம் எனது கோரிக்கைக்கு அனுமதி வழங்கும்.
ஒற்றர்கள் செய்தியுடன் வந்திருக்கிறார்கள். யுதிஷ்டிரனை அஸ்தினாபுரத்தின் இளவரசனாக தீர்மானித்துள்ளார்கள். இப்போது அனுமதி கேட்க வேண்டியது உன் நண்பன் துரியோதனனிடம் அல்ல, யுதிஷ்டிரனிடம் கேட்க வேண்டும்.
என் நண்பனுக்கு என் உதவி தேவை. அவன் மிகுந்த வருத்தத்தில் இருப்பான் பிதாமகரே. அங்க தேசத்து பிரஜைகளின் மத்தியில் மாற்றம் நிகழ்ந்து விட்டது. வெகு விரைவில் பாரம்பரியத்திலும் மாற்றம் ஏற்படும். எங்கள் வாழ்க்கை தரத்தை தாழ்த்தி இருக்கும் பாரம்பரியம் என்ற அணையையும் வெகு விரைவில் நான் தகர்த்தெறியத்தான் போகிறேன்.
பிதாமகர் பீஷ்மர், அர்ஜுனனை போன்ற வீரர்கள் இருக்கும் வரை அஸ்தினாபுரத்தின் மீது எவர் தாக்குதல் நடத்துவார்கள்? இளவரச பதவி வேண்டும் என்றால் காலம் வரும் என்று காத்திருக்க கூடாது. காலத்தை நமக்கு சாதகமாக சுழல வைக்க வேண்டும் மன்னா. அது வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு ஒரு சரியான வாஸ்து சாஸ்திர நிபுணர் தேவை.
முழுமையாக அழிக்கப்பட்ட நகரத்தையும் என்னால் முழுமையாக உருவாக்க முடியும். அழிக்க முடியாத நகரத்தையும் கூட என்னால் முழுமையாக அழிக்கவும் முடியும் இளவரசே. உள்ள அரண்மனைகள் யாவும் அதில் வசிப்பவர்களை பாதுகாக்கும் பணியைச் செய்யும். ஆனால் நான் உருவாக்குவது அதனுள் வசிப்பவர்களை அழிக்க. அரக்கின் தன்மை இருக்கிறதே, அது எப்பொருளின் மீது ஒட்டியுள்ளதோ அது முழுமையாக எரியும் வரை இதுவும் எரியும்.
என்னுடைய அனைத்து சத்துருக்களும் பஸ்பமாக வேண்டும். எதுவும் மிஞ்சக்கூடாது.
சத்துருக்கள் நிச்சயம் அழிவார்கள் நண்பா.
துரோணாச்சாரியார் மட்டும் உன்னை என்னுடன் யுத்தத்திற்கு செல்வதற்கு அனுமதித்திருந்தால் என் சத்துருக்கள் எனக்கு சேவகர்கள் ஆகியிருப்பார்கள். இவர்தான் புரோச்சரர். இனிமேல் இவர் நமக்காக யுத்தம் புரிவார். பாண்டவர்களின் அடையாளம் அவர்களுக்கு தெரியாமலேயே மண்ணோடு மண்ணாகப் போகிறது.